மூவரும் திடுக்கிட்டனர். மன்னிப்பு கேட்டும் பலனின்றி மூவரையும் சிறையில் தள்ளினார். விடிந்தால் சமாதி திறக்கப்பட வேண்டும். இவர்களோ சிறையில். அன்று இரவு முழு பலத்தையும் மூன்று பேரும் பயன்படுத்தி கம்பிகளை குறிவைக்க கம்பிகள் உதிர்ந்தது. மெதுவாய் வெளியே வர மன்னன் வீரர்களுடன் நின்றிருந்தான். தெரியும் நீங்கள் தப்பித்து விடுவீர்கள் என்று. இவர்களை கண்களை தோண்டிவிடுங்கள் என்று உத்தரவிட திடுக்கிட்ட ஹிப்பானிஸ் அலறினார். மன்னன் மனமிறங்கி கண்களையும் கைகளையும் பிணைத்து விடுங்கள் என்க கட்டப்பட்டது. அவர்கள் எவ்வளவோ புலம்பியும் விடுதலை கிடைக்கவில்லை. விளையாட்டாய் மாதங்கள் உருண்டோட மிகவும் விரக்தி அடைந்த நிலையில் வாளாவிருந்தனர். ஒரு வீரன் மட்டும், கவலை வேண்டாம், மன்னரின் திருமணத்தின் போது உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் என்க. அப்போது பட்டத்து ராணி என்றார் ஹிப்பானிஸ். பதினோரு பேரை விரும்பும் ராணியை பதினோரு இடத்தில் வெட்டி கொன்றாயிற்று என்றான் வீரன். ஹிப்பானிஸ் நிலைகுலைந்தார். அதன் பின் உணவு உறக்கமின்றி தவத்தில் அமர்ந்தார். இந்நேரம் மன்னரின் அனுமதி பெற்று ஒருவன் ஹிப்பானிஸை பார்க்க வந்தான். உங்கள் பொருட்களை என் வீட்டில் எடுத்து வைக்கிறேன். நீங்கள் இருந்த வீட்டை இடித்துவிட்டு மண்டபம் கட்டப் போகிறேன். நாளையே வேலை துவக்கம் என்றான். மூவரும் ஆங்கில பட பாணியில் மொத்தமாக கத்தினார்கள். மன்னன் வந்தான். எங்கள் விடுதலை வரை வீட்டை இடிக்க வேண்டாம் என்று ஆணையிடுங்கள் என்று மன்றாட சிறிது இளகிய மன்னன், ராணி செய்த தவறுக்கு இவர்கள் என்ன செய்வார்கள் என்று வீரர்களை அழைத்து இவர்களை விடுவியுங்கள் என்க. கதவுகள் திறக்கப்பட கட்டுகள் அவிழ்க்கப்பட வணங்கி விடைபெற்றனர். மன்னன் மூவரில் ஒருவனை அழைத்து பலார் என்று அறைந்து போ என்றார். குழம்பினான். நம்மை மட்டும் ஏன் அடிக்க வேண்டும்? பாவம், அவனுக்கு எங்கே தெரியும் பதினோரு பேரில் அவனும் ஒருவன் என்று. பின் வேகமாய் வீட்டை அடைந்து கொல்லைப்புறத்தில் உள்ள சமாதியை நெருங்கி கண்ணீரோடு தடவி கொடுத்து மேல்தட்டை அகற்றும் பணியில் ஈடுபட மூவருக்கும் பயங்கர திகில்.